நான் வந்தோன்னுமே சௌமியா கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம் என்னென்னா பிறகுடைய டைட்டில் தான் ஐயோ அந்த ஐயோன்னு மட்டும் ஆரம்பித்து பேசிட்டோம் ஆனால் அவங்க பேசும்போது அங்கே கேளுக்கிறோங்கல்ல ஐயோ எப்படா முடியும் எப்படா முடியும் அப்படிங்கிற லெவலில் நினச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி வைங்க அப்படின்னு ஒன்னே பேரண்ட்ஸு உதயகுமார் கரெக்டு தான் ஆனால் நம்மளையெல்லாம் இன்சைட் பண்ணுற மாதிரி ஏதாவது யாராவது நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அதனால அவங்ககிட்ட சொல்லி அது சொல்லுங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கும் கொஞ்சம் சார் நான் எப்படி அதை சொல்கிறதுன்னு நினைப்பாங்க அப்படின்னு அப்புறம் பார்த்தா ஆரம்பித்தாங்க அப்புறம் அதுக்கு தேவைப்படாத அளவுக்கு எல்லாருமே ஒரு லிமிட்டா ஐயோ அப்படின்னு பேசினாங்க கடைசியில யாருக்கு என்ன பேசும்போது ஐயோ அதை மிஸ் பண்ணாமல் சொல்லியிருக்கணுமே அவர் பேசும்போது சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு ஆனால் பரவாயில்ல அவருடைய சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது அவர் டைம் எடுத்து அதை பேசிட்டு ஆகணும் இந்த ஐஐஓ திரைப்படத்தினுடைய இந்த விழாவுக்கு வந்து வந்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் பார்வையாளர்கள் அப்புறம் இந்த யூனிட்டி சேர்ந்தவங்களாம் இருப்பாங்க அவங்க நடித்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி சிவகணேஷ் உங்களுடைய வந்து ஒரு என் அவங்க அப்பா எனக்கு பெரிய ஃபேன் அப்படிங்கிற முறையில வந்து அவருக்கு பேர்ல என் ஜாயின் பண்ணி விட்டுருக்காரு அப்புறம் ஹரிக்குமார் ராஜன் இவங்க எல்லாத்துக்குமே இந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ரொம்ப எல்லாருமே குறிப்பிட்ட மாதிரி ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவர்கள் வந்து அவருடைய குருநாதரை கூப்பிட்டு பாப பூஜை பண்ணி இந்த ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தார் இதில் எல்லாருமே வந்து ஒரு குருவுக்கு இவ்வளோ தூரம் சிறப்பாக செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி பேசுனாங்க அது உண்மைதான் இல்லைன்னு சொல்ல அதே நேரத்தில் நான் இன்னொரு ஆங்கிலேயும் கொஞ்சம் யோசித்தேன் குருவுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு அவர் தோன்ற அளவுக்கு எப்படி குரு நடந்திருந்தால் இது பண்ணுவாங்க நான் அந்த ஏங்கிள் ஒன்று இருக்கு இல்லையா அவர் இப்போ பாரு கடிச்சுக்கிட்டே இருந்தாரு மனிதமான நடந்துகிட்டாரு ப்ரொடியூசர் கொடுக்குற கூட இவரு கொஞ்சம் பிடிங்குவாரு இப்ப எல்லாம் இருக்காங்க ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவர் எவ்வளவு தூரம் இவங்க எல்லாம் வந்து அரவணைச்சு வந்திருந்தால் அவருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தோணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு நான் அவர்களை வந்து அதை நினைச்சி நான் சந்தோஷப்பட்டேன் ஏன்னா அவர் அவருக்கு பாராட்டணும் அப்படின்னா அவருக்கு குணாவது அவரே பாராட்டணும் மகேந்திர சாரை பாராட்டணும் என்னென்ன அவங்கெல்லாம் வந்து எனக்கும் சீனியர் தான் அவர் ஆனால் என்னுடைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆன நேரத்தில் அப்போ பார்த்துட்டு பாராட்டுறது மட்டுமல்ல திடீர்னு டிவியில் வரும் உடனே ஃபோன் பண்ணி பீரேஷ் என்ன மகேந்திர பேசுகிறேன் அப்படின்னாரு என்னென்ன இந்த ராஜகுமாரி எப்படி சார் ஸ்க்ரீன் பிளே பண்ணீங்க அப்படின்னா ஏன்னா ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி அவ்வளோ தடவை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் அதில் அந்த கேரக்டர்கள் அதை பற்றி இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க அவ்வளோவோ சாதிச்சது எல்லாம் பார்த்து நான் என்ன சினிமாவுக்கு வந்தேன் தேவர் ஃபிலிம்ஸ்லேயே இவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்கெல்லாம் எத்தனை பேர் இருந்தாங்க என்ன அப்படிங்கிறது தெரியும் ஆனாலும் அவர்கள் வந்து நான் வந்ததுக்கப்புறம் என்னுடைய படங்களை பார்த்துட்டு அதை மனதார பாராட்டுறதுங்கிறது இருக்கு அது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது அதே மாதிரி பாலு மகேந்திர சார் எனக்கு ஒரு நாள் சொன்னேன் என் படம் காப்பி ரெடி ஆகணுன்னே அவர் ரெண்டு தடவை காப்பி ரெடி ஆகிடுச்சா ரெடி ஆகிச்சான்னு லேப்பில் கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு என்ன அண்ணா காப்பி ரெடி ஆகணுன்னே அங்கே போய் உட்காந்து அவர் படம் பார்த்தாரு டார்லிங் டார்லிங் அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் யாரோ தெரிஞ்சவங்கிட்ட சொன்னார் இப்படி ஒரு போல்டா இவ்வளவு தைரியமே இப்படி எல்லாம் ஒரு கிளைமேக்ஸ் பண்றதுங்கிறது நினச்சே பார்க்க முடியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க அது மாதிரி அவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி பாலசந்தர் சாரு மௌன படம் பார்த்துட்டு அங்கேயே வெளியே வந்து மேனத்தடில் ரொம்ப நேரம் எப்படி இப்படி ஒரு பேசி வாங்கின ஒரு கேரக்டர் இந்த சரிதாகிட்டு இவ்வளோ விஷயம் இருக்கா நான் தான் இன்ட்ரொடியூஸ் பண்ணேன் எனக்கு தெரியல அந்த பொண்ணுக்கு எல்லாம் நடிக்க தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல எப்படி இப்படி வேலை வாங்கினீங்க எனக்கு ஒன்றுமே புரியல எப்படி இப்படி ஒரு கேரக்டேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் எல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு சான்ஸ் இல்லாத அளவுக்கு ஏன்னா இப்போ பெரிய அவர் பேசிட்டு இருக்காருங்க போது யார் பேசுவாங்க எல்லாரும் வெயிட்டிங் இருந்தாங்க அப்புறம் அது முடிஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் பிரிண்ட் கொடுத்துட்டுருக்கிறேன் பிரசாத் லேப்பில் அப்போ ஃபோன் வந்து என்ன பாலசிங் சார் பேசணும்னு சொன்னார் இங்கேங்கடா பேசணும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்புறம் பிரிண்ட் கொடுக்க நிறுத்திட்டு போய் பேசினேன் அப்போ அரை மணி நேரம் படத்தில் அந்த ஸ்க்ரீன் ப்ளே அதை பற்றி சொல்லும்போது போது எவ்வளவு ஃப்ளாஷ்பேக் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்தது அப்படின்னாரு அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி வந்து மூணே கேரக்டர் தான் அது தான் அந்த வந்து நீங்கள் பண்ண கேரக்டிஷன் வந்து இப்போ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் எனக்கு என்ன நான் இப்படி என்ன ஒரு கேரக்டர் திங்க் பண்ணாமட்டேன் அப்படின்னாரு அவர் மேலே தான் நானே எத்தனையோ படங்களை பார்த்துட்டு எத்தனையோ கேரக்டர்கள் நம்ம கிரியேட் பண்ண முடியாது இன்னைக்கு வர யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணோம் உண்மையான கலைஞன் அப்படி தான் இருக்கணும் ஏன்னா எது சிறப்பானதை ஒன்று பார்த்தாலே இது நம்ம மிஸ் பண்ணிட்டோமே நமக்கு தோணாம போச்சே அப்படிங்கிற அந்த ஃபீலிங் இருக்கணும் அந்த மாதிரி அவங்க சீனியர்ஸ் இவர் வந்து அவருக்கு பார்த்து பூஜை பண்ணோன்னே ஒவ்வொருத்தர் பற்றி ஒவ்வொருத்தர் பற்றியும் சின்ன சின்ன ஃப்ளாஷ்பேக் அப்படியே மைண்டுக்கு வந்தது அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்புறம் அவருக்கு ஒவ்வொரு பழனி அப்படின்னாங்க பழனி எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஊர் என்னென்னா இந்த சினிமா ஆசிரியர் சுற்றிக்கிட்டு இருந்தது இல்லையா ஆரம்பத்தில் அப்போ வந்து இவன் ஃப்ரீயாகவே இல்லை படிப்பும் இல்லை என்ன பண்ண போறான்னு தெரியல அடிக்கடி வீட்டு விட்டு ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே யாரும் மைண்டு கொஞ்சம் சரியில்லை நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பழனி கூட்டு போங்க அங்கே வந்து இந்த கிரிவலம்னு ஒன்று இருக்குது சித்திரை பின்னேழு வைகாசி முன்னேழு அதுல வந்து அந்த கிரிவலம்னு சொல்லி அது ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அந்த மலையை சுற்றி போறது அந்த சஞ்சீவி காட்டும் உங்களுக்கு காத்து வீசும் அது பட்டது அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்சம் தெளிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னேன் எங்க அம்மாவும் யாராவது சொன்ன பையன் நல்லா வரணுமே அப்படிங்கிறதுக்காக போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாடானது இது எங்க எங்க அண்ணங்கிட்ட அடியோங்கிறதுக்கு அது எவ்வளோ பெட்டர்ன்னு தோணுச்சு ஏன்னா அவருக்கு சினிமானாலே பிடிக்காது கேரம் போர்ட்னா பிடிக்காது ஆனால் அங்கங்கா இந்த மாதிரி தான் சுத்திக்கிட்டே இருப்பேன் காலையிலேருந்து சோ அதனால ஒரு பதிஞ்சு இருபது நாள் ரிலீஸ் கிடைக்குது பதிஞ்சு நாளைக்கு அப்படின்னு சொல்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் போனா நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு ஜெய்சோ தினா ரொம்ப இருக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ண போறோன்னு இல்லை இல்ல எந்திரிச்சு கூலி கிரிவலம் வர்றது ஒரு நாலு கிலோமீட்டர் அது தான் ஆறு ஆறரை மணி ஆகி அப்புறம் தான் மேலே போறதுன்னா எனக்கு ஒரே கோவம் இப்படி வந்து அங்கே தப்பிச்சு இங்க வந்து மாட்டிக்கிட்ட மாட்டா அப்படின்ட்டு அப்புறம் போனா அந்த கிரிவலம் சுத்தியுமே கோயில் இருக்குது எல்லா இடத்துலையும் போய் நின்று அப்படி கும்பலான்னு போனா கலர் தான் கலர் கலரா பிள்ளைங்க உண்மையிலேயே அது கரெக்டான கிரிவலம் அப்படின்னு சொல்லிட்டு அது சாமி இப்படி பாத்து கும்பிட்டு கும்பிட்டு இருக்கோம் ஆனந்தமா இருந்தது இதுக்கு வந்து சரியாகலாம் அப்புறம் எங்கடான்னு சொல்லி பார்த்தா அவங்க எல்லாம் நாங்க பங்கிருக்கு அங்க கல்யாணம் பண்ணுவோம் அங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்புறம் அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆயிரமில்ல சைட் அடிக்கிறது அப்படின்ட்டு அவங்க யாரு இவங்க யாரு அப்படி அப்படின்ட்டு அதுல ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த பழனி கீழிவளம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை ரொம்ப ஃபேமஸ் நடுவில் இப்போ கூட சமீபத்தில் எப்போது கொஞ்ச நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு ஏதாவது நினைச்சு என்ன மாலை போட்டேன்னா பழனிக்கு நான் போயிட்டு வருவேன் எனக்கு சாமி மேலே நம்பிக்கை இருக்கு அவ்வளோதான ஒழிய ஆசாமி மேலே இன்னைக்கு நம்பிக்கை இருக்கிறது கிடையாது ஏன்னா அந்த ஆசாமிகள் வந்து நான் யாரையும் பர்டிகுலராக சொல்ல விரும்பல ஆசாமி மேலே என்ன சாமிக்கு எதுக்குறப்பட நான் தெரியாமல் கேட்குறேன் அவர் எனக்கு ஒரு ஆள் வயசாக வந்து போய் வாங்க எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க கும்பிடுங்கன்னு சொல்லுவார் அதனால இந்த சொல்லி சொன்னாலும் ஒத்துக்கிறது இல்லை ஒரு தடவை பிளைட்ல போகும்போது ஒரு ஆளு ரொம்ப பெரிய மகான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் பெரிய மகான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் பெருசா உட்காந்துருந்தேன் அப்புறம் எல்லாரும் உனக்கு மாட்டோப்போ நானும் உனக்கு மாட்டேன் அப்புறம் என்ன பார்த்து சிரிச்சு அப்படியே போச்சினாரு அப்புறம் என்ன அமைதியா போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னாரு அதுக்கப்புறம் இல்லைங்க எதா கேட்க நினைச்சா கேடுங்க அப்படின்னாரு இல்லை பரவாயில்ல இல்ல எதா கேட்க நினைச்சா கேளுங்க நீங்க ரொம்ப நாளா ஒரு சின்ன சந்தேகம் என்ன இந்த நமக்கு எதாவது கஷ்டம் வருது அல்லது சந்தோஷம் வருது ஏதாவது வருதுக்கியா கஷ்டம் எது வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் இது என்ன சொல்லுவோம்னா பூர்வ ஜென்மம் அவனுடையதான் கஷ்டம் வந்துச்சு கஷ்டம் எல்லாம் அதெல்லாம் பூர்வ ஜென்ம படம் அப்படினா ஆமா ஒரு முதல் ஜென்மத்திலயே ஒரு கஷ்டம் வருதுன்னா அவன் எந்த ஜென்மத்துல பண்ணது அப்படின்னு கேட்டேன் ஆனா அப்பா அம்மா பண்ணதுன்னு சொல்லாதீங்க ஆனா அவங்களும் ஒரு ஜென்மம் முதல் ஜென்மம்னு சொல்லி அதனால முதல் ஜென்மத்துல ஒருத்தனுக்கு கஷ்ட நஷ்டம் வருதுன்னா அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன் சின்னால மாதிரி லோக்கா பேசுவீங்க அப்படின்னு திருமணம் வருது அதுக்கப்புறம் என்கிட்ட திரும்பவே இல்லை அப்புறம் சரின்னு சொல்லி விட்டுட்டேன் என்ன சில சந்தேகங்கள் வரக்கூடாது மனிதனுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கேட்கும் போது அது கரெக்டான பதில் வந்தா பரவாயில்ல பதில் வரல அப்படின்னு சொன்னோம்னா அது கடைசி வரை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இப்ப இவங்க கலைஞர் பேசும்போது கூட நடிகர்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு எப்போ யோசிச்சு ஒரு தாட்டு டக்குன்னு அதை அடையா ஆமாங்க கூட நான் இப்படி கூட யோசிச்சு பண்ணலான்னு என்னன்னா இப்போ ரஜினி சார் டூப் இருக்காங்க கமலுக்கு டூப் இருக்காரு எனக்கு டூப் இருக்காங்க இந்த மாதிரி எல்லாத்துக்குமே டூப் இருக்காங்க இல்லையா நாற்ப இங்கேயோ ஒரு ரிமோட்டான ஒரு வில்லேஜ் அங்க கொஞ்சம் தமிழ் குடும்பம் தான் இருக்கு அவங்களுக்கு வந்து பெஸ்டிவல் ஏதாவது வரும்போது ஏதாவது திருவிழா அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கமே என்னடா பண்றது நான் இருக்கிறது ஒரு ஐம்பது ஃபேமிலி தான் அவ்வளவுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க இந்த தடவை வித்தியாசமா பண்ண முடியாது அவங்க லெவலுக்கு அவங்க என்ன பண்ண முடியும் இங்கிருந்து ரஜினி சார் வாங்க சமீப வாங்க பாக்யா இவங்களும் கூப்பிட முடியாது இல்லையா அதனால அவங்க என்ன ஒரு ஐடியா பண்ணேன் என்னன்னா இவங்களுடைய எல்லாத்துக்கும் டூப் இருப்பாங்க இல்லையா அவங்க கூப்பிட்டு வந்தோம்னா நம்ம ஜனங்களுக்கு ஒரு ஃப்ரீ என்டர்டைன்மெண்டா இருக்குமே அப்படின்னு வந்து இங்க இருக்கிற டூப்புகளுக்கெல்லாம் காசு கொடுத்தவா பண்ணி இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா அங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படிங்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க கமலஹாசன் உலகநாயகன் கமலஹாசன் பாக்யராஜ் அப்படிங்கிற மாதிரியே கொடுத்துட்டாங்க இங்க ஒரு டெரரிஸ்ட் அங்க இருக்கிற நேரத்தில் அவனுக்கு வந்து எவனோ ஒருத்த சொல்லிட்டான் என்னன்னா இந்த மாதிரி தமிழ்நாடுல இருந்து சூப்பர் ஸ்டார் அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் இப்படி எல்லாம் வர்றாங்க அப்படியே அந்த குரூப் அப்படியே அள்ளி கொண்டு வச்சுட்டோம்னா நம்ம எவ்வளவு கேட்டாலும் காசு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டாங்க இவங்க இங்க எல்லா ஸ்டார் மாதிரி எல்லாம் பண்ணிக்கம்பாங்கல்ல எங்க வந்திருக்கோன்னு தெரியல தான் நம்மளை கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா என்ன ஸ்டைல் பிரமாணம் பண்ண ரஜினி பண்ண இது எங்க ஸ்டைல் பண்ண முடியும் நம்மள உணர்ந்து இப்படி உட்கார வச்சுட்டு அப்படின்ட்டு ஸோ இது மாதிரி ஒரு தாட்டு ஒரு காமெடியா ஒண்ணு பண்ண இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் நிறைய அந்தந்த மாதிரி டைப்ல எல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேற மாதிரிலாம் கூட எல்லாம் பண்ணிட்டு ஸோ ஒருத்தர் பேசும்போதும் ஒவ்வொரு விஷயம் வந்து நமக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருந்தது இப்ப இந்த களங்க வந்து அவர் சொல்லும்போது சொன்னாரு கொஞ்சம் வித்தியாசமான களம்னு ஆனால் நம்ம படம் போது எனக்கு தோணுச்சு என்ன அப்படின்னா ஏதோ கொஞ்சம் மைண்டு சரியில்லாத ஒரு கேரக்டர் வர்றாங்க அவங்க அம்மா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பரவாயில்ல நம்ம ஆதரவோ அந்த மாதிரிலாம் கூட பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன் இல்லை இல்லை அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் அதான் அவர் ஆசிரியராக இருக்கிறது எனக்கு முதுவாகவே ஆசிரியர் ரொம்ப பிடிக்கும் இதுல வந்து இவர் ஆசிரியராக மட்டும் இல்லாம இவங்க அப்பா வந்து எம்பே வச்சு பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போது பையனுக்கு வச்சிருக்காருங்கும் போது எனக்கு உண்மையிலேயே அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கணும் அதே மாதிரி இந்த படத்தை எடுக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் சிரமப்பட்டு இங்கே ஐம்பது கூடு ஐம்பது கூடு ஐம்பது கூடுன்னு சொல்லி இது இந்த வேலையை நீங்கள் மட்டும் இல்லை அவரு தான் யாருக்கெல்லாம் எந்த காலத்துலயும் செஞ்சிருக்காங்க இப்போ கூட வாங்குறவங்க இருக்காங்க அதாவது தான் படம் எடுக்கிறது இல்லை வாங்கிட்டு அதோட சரி ஆளுக்காக போயிடுறது அந்த மாதிரி தான் நிறைய பேர் சினிமாவில் இருந்துட்டு இருக்காங்க ஆனால் நீங்கள் வந்து உண்மையிலேயே சின்சியராக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துருக்கீங்க அதனால் வெற்றி தோல்விங்கிறது வேறு இதுக்கு வந்து நம்ம உழைப்பு உழைப்புக்கு உண்டான படங்கிறது இன்னைக்கு இருந்தால் நினைக்கிறேன் எவ்வளோ லேட்டான கூட அவர் கூட சொன்னார் லைம் லைட்ல நம்ம வர்றதுன்னு யாருக்க என்ன சொல்லும் போது சொன்னார் நம்ம இப்படியே இருந்துட்டு இருந்தா தான் மிதமான புகழ் இருந்தால் தான் நல்லது அப்படின்னாரு நான் அதை யோசிக்கல கல்யாணம் சாரு கிருஷ்ணகிர நடிகன் இது நம்மளால் நடிக்க வச்சுட்டு பயங்கர சந்தோஷம் ஆயிட்டாரு அதுக்கு முன்னாடி அத்தனை படம் எடுத்திருக்காரு அவரு சிவாஜி சார வச்சு படம் எடுத்திருக்காரு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணது அதுதான் அவர் தான் இவ்வளவு எல்லாம் பண்ணியிருக்காரு இது நம்மளை நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பயங்கரமான நாலஞ்சு நாள் ஒரே புகழா பாடிக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறம் நாள் கழிச்சு தம்பி என்ன இப்படி மாட்டி விட்டீங்களே அப்படி இறங்கி ஒரு ஆட்டோ குடிக்கலான்னு என்ன நீங்க என்ன இல்லையா அப்படிங்க ஆட்டோ போறது வந்து என்ன இது நம்ம நடிச்சதுனால கிருஷ்ணர் நீங்க எப்படி ஆட்டோல என்ன சார் கார் அப்படிங்களா இப்ப இதுக்காகவே நான் மறுபடியும் கார் வாங்கிக்கணும் போலுக்கு தம்பி இருந்த காரை கொடுத்தது ஏன்டா கொடுத்தோங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நான் கார் மெயின்டைன் பண்ணாம ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோ கொஞ்சம் பேர் வரும்போது இந்த பேர்ல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடக்கிறது உண்டு பட் அவங்க எல்லாம் மகேந்திர சார் இவங்க எல்லாம் வந்த அந்த காலத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லை என்னன்னா ஒரு கம்பெனில கதை கேட்கறாங்க இவர் போய் ஒண்ணு சொல்றாரு அது சரியா வரலன்னா நீங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு அவன் மகேந்திரன் போறான்னு வீங்க அவரு சரி ஓகே இல்ல தூயவன் அனுப்புற தூயவன் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தூயவனுக்கு தூயவன் போய் பார்ப்பாரு அங்க வியாபாரம் நீங்க இது நாளைக்கு கலைஞானத்தை நான் அனுப்புறேன் அப்படின்னு பாரு போய் அதுக்கும் ஏதாவது இருந்ததுன்னா மாற அனுப்பலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் எப்படின்னா நம்மதான் ரைட்ரு அப்படின்ட்டு தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு தான் நினைக்கிறது இல்லை நமக்கு இல்லாத தாட்டு ஏதோ ஒன்று வித்தியாசமா அவனுக்கு இருக்கலாம் இன்னொருத்தருக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களை வந்து மதித்தார்கள் அவங்களுடைய வெற்றிக்குலாம் காரணமானது கலைஞான சார் கூப்பிடு கனக சண்முகத்துக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் நான் கூப்பிட்டேன் என்னன்னா நான் படத்துல டைலாக் இருந்த இஸ் கோடுங்கிறது எனக்கு எப்பவுமே அது நம்பிக்கை உண்டு என்ன காரணம்னா டிஸ்கஷன் உட்காந்துருக்கும் போது ஏதாவது ஒன்று சொல்லும் போது இன்னைக்கு லேட்டஸ்டா அவர் சீன் சொல்றாங்களே இல்லையோ நம்ம ஏதாவது ஒரு சீன் சொல்லும் போது இது நல்லா இருக்கு தம்பி ஏன்னா இந்த ஒரு இந்த படத்துல வந்து இந்தி படத்துல பண்ணியிருந்தாங்க இதே சாயல் ஆனால் அந்த சீன் லைஃப் இருந்து நல்லா அதனால இது எடுப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நமக்கு ரெஃபரன்ஸ் வந்து பிரமாமா கொடுப்பாங்க அதே மாதிரி ஜிபிஎஸ் அவரு ஒரு பெரிய ரைட்டர் எனக்கு முன்னால வரும்போது எல்லாம் சொல்லுவாங்க ஸ்கிரீன் பிளே அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவரு டிஸ்கஷன்ல வந்து உட்கார்ந்தாரு அவர் உட்காரும் போது அதே மாதிரிதான் ஒரு சீன் சொன்னோம்னா அடுத்த நாள் வந்து ஒன்றா ஒரு புக் எடுத்து வந்துவாரு என்னென்ன ஃப்ரெஞ்சில் ஒரு நாவல் வந்தது அது வந்து நீங்கள் படிக்க சான்ஸ் இல்லை இங்கிலீஷில் ஆகி உங்களுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை நான் படிச்சேன் நேற்று நீங்கள் ஒரு சீன் பேசினீங்களே அந்த சீனுங்கிறது வந்து ஏறக்கூடிய இந்த மாதிரிதான் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நல்ல நல்ல விஷயங்களை வந்து அந்த கொஞ்சம் ஏஜ் ஆயிருந்தா கூட அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கைடு பண்ணுவாங்க அதனால நமக்கு யங்ஸ்டர் தான் நமக்கு உதவுவாங்கன்னு இல்லை ஓல்டு பீப்புளும் வந்து அவங்களுடைய அனுபவங்கள் வந்து நமக்கு எவ்வளோ விதத்தில் நமக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு அந்த அனுபவங்கள்லாம் ரொம்ப கை கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த ஐயோ டைட்டில் வச்சிருக்கீங்களே இந்த டைட்டில் என்னென்னா எப்பவுமே ஐயோயோ அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய சோகம் பெரிய ஒரு பெயின் எதிர்பாராக ஒன்று வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வரும்போது தான் ஐயோயோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் இருக்கும் ஆனால் எவ்வளோ பெரிய ஆக்ஷன் நடந்தாலும் எவ்வளோ பெரிய சமாச்சாரம் நடந்தாலும் அடுத்து அதுதான் பெரிய காமெடி ஆகி போகும் முதல்ல பார்த்தா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கும் ஐயோ அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்தது பார்த்தா அதே பெரிய பயங்கர காமெடி போகும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர் வந்து வில்லேஜ்லேருந்து வந்தவர் வேலைக்கு வேணும்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்து விட்டுருக்காங்க அவர் கூப்பிட்டு போய் லாரி கிளீனர் இதில் கொஞ்சம் நாளைக்கு போகட்டும் சொல்லி விட்டுருவாங்க லாரி கிளீனராக இவர் போயிட்டு இருந்திருக்காரு அது என்னென்னா இந்த பெட்ரோல் டீசல் லாரி அது இருக்கு அதுதான் அது ஓட்டிட்டு போற டிரைவர் கூட இவர் ஆக்சிடு போயிருக்காரு அது பின்னால அந்த டேங்க் இருக்கும் முன்னாள் தனியா பாக்ஸ் டிரைவருக்கான்ட்டு ஓட்டிட்டு போற மாதிரி தனி பாக்ஸ் மாதிரி இருக்கும் அதுல நைட்ட வீட்டுல போயிட்டு இருக்காங்க டிரைவருக்கு வந்து அந்த இடம் திடீர்னு ட்ரேனிங் வருது அப்படிங்கிறது தெரியல பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்துருக்காரு அவசரமா பிரேக் அடிச்சா அந்த ட்ரேனிங்ல பின்னால் அது ஃபுல் வெயிட் இல்லையா பெட்ரோல் அந்த இதோடு இருக்கிறது அந்த டீசல் இது இவர் பெட்ரோல் அடிச்சிருக்கு முன்னால தான் இது பின்னால் வந்து அந்த வெயிட்ல அடிச்சது பாருங்க இவர் தனியா புட்டுக்கிட்டு போயிட்டாரு முன்னாள் இந்த பாக்ஸ் அந்த இது பெட்ரோல் தின்னா அது தனியாக போய் பெட்ரோல் டேங்க் எல்லாமே ரோட் விட்டு போய் அந்த புகை வயல்வெளியில் அப்படி விழுந்துருச்சு உளுந்தா மொக்கை டிரைவர் டிரைவரை அப்படியே பார்க்கறான் டிரைவர் இவனை பார்க்கறாரு அப்புறம் என்னன்னா எப்படியாவது கொஞ்சம் எழுப்ப முடியுமா ஒரு இன்ச்சு கூட அந்தாலும் நகர முடியல அப்படின்னு அவர் நீங்கள் தான் பண்ண முடியுமா கஷ்டம் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே படுத்துட்டாங்க யாராவது வந்தா தான் உண்டு அப்படின்னு அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அந்த நேரத்துல இந்த வயல்ல வந்து நைட்ல இந்த நட மாத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க அந்த தண்ணி வரப்புல வந்துட்டு இருக்குமே இல்லையா இப்போ இது ஒரு ரெண்டு ஏக்கரை பாஞ்சதுக்கு அப்புறம் வரப்பு வந்து நிறுத்தி வரப்புல மாத்தி விடுவாங்க இவன் ராத்திரியில லைட் இல்லையில பந்ததான்னு வரும் அந்த பந்தத்தை எடுத்துட்டு வந்தவன் உர மாற்றி மாற்றான ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இவங்க ஊமுருக்கிழப்புல யாரோ அரவுல வர்றான் அப்படின்னு நினைச்சிருக்காங்க இவங்க உடந்த அந்த பந்தத்தை அந்த உரப்போரமா வச்சுட்டு மம்மிட்டு எடுத்து மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தது அது என்ன ஆச்சுன்னா சாஞ்சிடுச்சு அது சாஞ்சோன்னு தண்ணீரை உப்புனு தீ பிடிச்சது அவன் அப்படியே ஷாக் ஆயிட்டான் அந்த தீ அப்படியே கப கப கப்ப போக ஆரம்பிச்சுன்னு அவனுக்கு என்னென்ன தண்ணி தீ பிடிச்சிட்டு அது பாட்டுல போகுதுன்னு ஒன்னே அவன் ஓடுறான் ஊருக்குள்ள இந்த ரெண்டு ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது படுத்து இப்படியே பாக்குறாங்க என்ன இது அந்த வருதுன்னா அப்புறம் பார்த்தா நம்மளை நோக்கிதான் வருது அப்படின்னா என்னடா இது நம்மளை தண்ணி என்ன எரிஞ்சுட்டே வந்துட்டே இருக்கு வந்துட்டே இருக்க என்னென்ன அப்பதான் பார்த்தானு டேங்க் உடஞ்சி அந்த அது பெட்ரோல் அது போயிருச்சு அந்த இதுல கலந்து அப்படி போயிடுச்சு இப்ப நெறி புடிச்சுன்னு நேரம் இங்கதான் வருது இங்க டேங்க் இவன் பக்கத்தில் தான் இருக்கு வருது வசது ஒரு அப்படின்னு நினச்சாங்க வந்து அந்த டேங்கிட்ட வந்தது அப்புறம் டமாலு சவுண்டு கேட்டு ஊர்ல இருக்கிறவங்க ஓடி வந்தாங்க ஓடி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா என்னன்னா இவங்க இங்க டிரைவர் அப்படின்னா இவன் இங்க இப்படி ரோடுன்னா இந்த பக்கம் குழியில உண்டு கிடந்தாங்கல்ல இப்ப அந்த பக்கம் குழியில உண்டு கிடக்கா ரெண்டு பேர் எப்படி இருந்துச்சா இவன் அவனுக்கு கை விடுணா இவன் அவனுக்கு கை விடுனா ஆனா அந்த டேங்க் வெடிக்கி போகுதுன்னு எந்த ஸ்பீட்ல எந்திரிச்சாங்க எப்படி அங்க போய் உழுந்தானுங்க தெரியல அப்புறம் உழுந்துட்டு நம்ம பக்கம் இல்லை இல்லையா நம்ம தான் அந்த ஸ்பீட்ல வந்துட்டு அந்த ஐயையோன்னு சொல்லி அவ்வளவு நேரம் பயந்துகிட்டு இருந்தது கடைசியில் பார்த்தோம்னா அவங்களுக்கு லைஃப்ல மிகப்பெரிய காமெடி ஆயிடுச்சு அந்த கிராமத்துக்காரன் வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கா சொல்லும் போது எனக்கு நினைச்சு நினைச்சு பாக்குறேன் கண்ட்ரோலே பண்ண முடியல அதே மாதிரி இப்போ இங்க ஹைதராபாத் போயிட்டு தெலுங்கு படம் நரசிம்னா நடிக்கிற மாதிரி ஒரு படம் அந்த அங்க எங்க சென்ட்ராஜா வந்து தெலுங்குல எடுத்த நரசிம்மான்னு ஒரு ப்ரொடியூசர் வந்தார் அந்த ப்ரொடியூசரு என்னை பார்க்க வந்த எங்க சென் அவர் தான் தெலுங்குல எடுத்தாரு அஹ் வெங்கடேசன் நடிச்சா வந்து பார்க்க வந்தார் அவர் என்னன்னா சிறந்தியே அவங்கலாம் வந்து ஒரு பிளைட்ல வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்களா திருப்பூதி பக்கத்தில் வரும்போது பெட்ரோல் தீர்ந்து போச்சு சரி என்ன பண்ணு தெரியல எமர்ஜென்சி லேண்டிங்கு அவனுக்கு வந்து எதோ ப்ராப்ளத்தினால கொஞ்சம் ஓவரா போய் சென்னை வரைக்கும் வர முடியாது அவனுக்கு வர வழியே இல்லாம என்னடா பண்ண தெரியல அந்த பைலட்டு சுத்தி சுத்தி பார்த்தான் சரி கிணறு மரங்கள் இல்லாத வயல்வெளியில பார்த்து அதுலதான் இறக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஸ்லோவா இறக்க ஆரம்பிச்சு வண்டி உட்காந்து செஞ்சு எல்லாரும் முடிக்கிறாங்க என்ன இங்கே ஏர்போர்ட்டுக்கு போகாம இங்க இங்கே வயல்வெளியில் இங்கே சுற்று அப்புறம் ரொம்ப நேரம் சுற்றுலா இருக்கிற கொஞ்சம் பெட்ரோலும் செலவு பண்ணிட்டு அப்புறம் இருக்கலாம் சொல்லும் போது அப்புறம் மேரில் சொல்றாங்க சாரி இப்படி ப்ராப்ளம் ஆகிடுச்சு எமர்ஜென்சி லேண்டிங் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா நானா அப்படின்னு சொல்லி சிறுஞ்சி கை பிடிக்கும் போது அவர் என்ன பண்ண முடியும் சினிமாவில் ஹீரோ ஓகே இப்போ அவர் என்ன எழுந்துருச்சு என்ன பண்றதுக்கு இருக்கல அவரு சரிம்மா சரிம்மா அவர் சமாளிச்சுருக்காரு அவருக்கும் ஒரு பயத்தில் அவருக்கும் ஒரு சின்ன ஒரு சின்ன டென்ஷன் இப்படி பண்ணும்போது இந்த பொட்ரீசர் இவர் உட்காந்துருக்காரு இப்போ சொல்றாங்க எல்லாம் நைல்லாக டைட்டாக போட்டு கட்டிடுங்க சீட் பெல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா லேண்ட் ஆக போகுங்க இவருக்கு ஒரு சின்ன கன்க்ளூஷன் என்னன்னா இது இறங்கி லேண்ட் ஆனோன்னு தப்புன்னு ஏதாவது ஆகி போச்சுன்னா வெடிச்சிச்சுதான் என்ன பண்ணுறது அதனால நம்ம வந்து டைட்டாக போட்டுக்க வேண்டாம் லூசாக போட்டு அது லேண்ட் ஆனே நம்ம முதல்ல இறங்கி ஓடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டைட்டா போட்டுக்கோங்க போட்டுக்கோங்கன்னு சொன்ன இவர் லூசா கடைசியில் இருக்காரு லூசா போட்டுட்டு அப்படியே எல்லாம் சமந்தடிச்சு பண்ணிட்டு இருக்க அது டம்னு வந்து அடிச்சு இவர் அப்படி தூக்கி விட்டு எங்க பைலட் கிட்ட போ அங்கேயோ வந்துச்சு வெளியே வந்துட்டேன் பாக்க எங்கேயோ வெளியே வந்தேன் அந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் போலாம் ஒன்னு எவ்வளோ வந்து பில்ட் போடாம காட்டுச்சு இப்ப விட்டா மறுபடியும் கதவு திறந்தா குதிக்கு போறாங்க எட்டடி பத்தடி கை கால உடஞ்சு போகுது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பெல்ட் போடுற இது போடுற வரைக்கும் இரு அப்படின்னு சொல்லி அப்ப பெட் போடுற வரைக்கும் விட்டு இந்த நாள் ஒன்னும் முதல் விடவே மாட்டேன் அப்படின்னாங்க இவர் என்ன விட்டுருங்க விட்டுருங்க அப்புறம் கஷ்டப்பட்டு பிடிச்சி தள்ளி விட்டு அப்புறம் இறங்கி வந்த வெளியே வந்தா அங்க ரோட்ல ஜனங்கள்லாம் இருப்பாங்கல்ல வயல்வெளிலாம் அங்க எங்கேயா மாடு மிச்சுங்க அந்த ஃபிளைட் ரொம்ப நேரம் சுத்தணுன்னே அது ஒரு அட்ராக்ஷனா வந்து நின்னாங்க அப்புறம் திடீர்னு இப்படி லேண்டே ஸ்டண்ட் அப்புறம் சிரிஞ்சவங்க ஓடி வர்றாரு கார் சிரஞ்சீவிகாரு சிரஞ்சவரு அவர் சிரஞ்சீவ் சிரிக்குவா புரியா நானே உசுருக்கு போயிடுவாங்க எங்கடா இங்க பெரிய ஹீரோ மன சூப்பர் ஸ்டார் அப்படி இப்படின்னு பேசிட்டு அதனால சொல்லவும் முடியல பொன்ன கூட்டிட்டு வந்து சேர்த்துனா போதும் அப்படின்னா வசதெல்லாம் கை கொடுக்கறாங்க சோ அவ்வளவு நேரம் ஐஎஸ் யூ ஐஎஸ்யூ இப்போ எப்படி ஒரு ரிலீஃப் இருந்துருக்கும் அப்புறம் திரும்பி பாக்குறார் ஃப்ளைட் எங்கேயோ இருக்கு நம்ம இங்கேயும் இருக்கோம் எல்லாருமே தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ எல்லாத்துக்குமே சினிமாவே இருந்தால் நரசிம்மராவை பார்க்கும்போது இங்கிருந்து அங்க போய் விழுந்தாரு அந்த ஏரோசஸ் இன்னும் தட்டிக்கிட்டே இருக்காங்க அன்னையோ சரி இப்ப நான் வரும்போது கூட இங்க எங்கேயோ வேலூன்னு ஒருத்தர் சரியில்லைன்னு சொல்லி வந்தவர் ட்ரெயினில் தான் போனார் இங்கிருந்து அதோட ஃப்ளைட் டிக்கிறதே மாற்றி ஸோ எப்பேற்பட்ட ஐயோ சமாச்சாரம் கூட பின்னால் வரும்போது அது ஒரு ஹாப்பியான ஒரு சமாச்சாரம் வந்தோம் ஸோ இந்த படத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கல எல்லா சிரமமும் வந்து படம் அப்புறம் ஒரு நல்ல இடத்துல பேர் வந்திருக்காங்க அவர் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வந்து பேரரசு உதயகுமாரி இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி புது ஆடை எல்லா ஃபங்க்ஷனும் கலந்து எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவர் இப்போ இவரும் சொன்னார்ல பாலசாகர் இங்க பெரிய டைரக்டர்ஸ் முடிய ஆண் மக்கள்லாம் சுற்றிக்கிட்டு கண்டிப்பா வந்து இங்க நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி உங்கள் டீமுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு நம்பி இன்னொரு ஆள் நன்றி வணக்கம் ஏன்னா இதுக்கு